வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஹைட்ராலிக் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ஆன் ரோலில் தான் எடுக்கிறாங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட், அதுக்கப்புறம் செகண்ட் ஷிஃப்ட், இந்த ரெண்டு ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். Qualification ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியுடைய லொக்கேஷன் சென்னையில் திருமுடிவாக்கம், அதாவது நியர்பை குரோம்பேட்டை பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த ஃபீல்டில் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். Nature of work CNC machine operator, VMC machine operator, tool maker, இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 16,000 வரைக்கும் இருக்கும். இது போக ஓவர் டைம் 4 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவராலாக 20,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளம் இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க, ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.